ஸ்ரீமதே ராமானுஜாய. பாராளும் படர் செல்வம் பரத நம்பிக்கே அருளி ஆராவன் விளையவனோடு அருங்கானம் அடைந்தவனே சீராளும் வரைமார்பா திருக்கண்ண புறத்தரசே தாராளும் நின்முடி என் தாசரதி தாலேலோ. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுறேங்க. இன்னைக்கு இந்த பதிவுல கேதுவும் காதல் தோல்வியும் சம்பந்தமான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். அப்ப முதல்ல இந்த கேதுவினுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வரணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கேது ஏன் வந்து இந்த காதல் சம்பந்தமான விஷயத்த தடுக்க போறாரு, எப்படி இருந்தா அதை வந்து தடுப்பாரு, எந்த பாவங்களை இயக்குனா தடுப்பாரு, அந்த ஒரு பதிவை இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. முதல்ல இப்ப பாத்தீங்க அப்படின்னா முதல்ல இந்த கேதுவினுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். நமக்கு தேவையான சில விஷயங்கள்னா கேது அப்படிங்கிறது நிறைய குணாதிசயங்கள் இருக்கு. அதுல முக்கியமாக ஒரு 3 தான் நான் இப்போ வந்து எழுதியிருக்கேன். இந்த 3 மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய இருக்கு. இப்ப பாருங்க, கேதுவினுடைய முக்கியமான குணமே என்ன அப்படின்னா சிக்கல் ஏற்படுத்துறது அப்படின்னா கேதுவினுடைய முக்கியமான குணம். அதுக்கடுத்து கேது அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் சம்பந்தமான ஒரு கிரகம்ங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கேதுனாலே துண்டித்தல். ஒரு விஷயத்த வந்து தொடர்ந்து வந்து கேது பகவான் வந்து கொடுக்க மாட்டார், துண்டிச்சுக்கிட்டே இருப்பார். அதுதான் கேதுவினுடைய ஒரு குணாதிசயம். அப்ப சிக்கல், சந்தேகம், துண்டித்தல், இதுதான் பிரதானமாக கேதுவினுடைய ஒரு குணாதிசயம். இதை தவிர்த்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அடுத்து வரக்கூடிய பதிவுல அதை நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். இப்ப ஒருவருக்கு இந்த காதல் சம்பந்தமான விஷயம் அப்படிங்கிறது எந்த வீடு அல்லது எந்த பாவம் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அப்ப லக்னம் அப்படிங்கிறது ஜாதகரினுடைய குணாதிசயம் குறிக்குது. இந்த 5ஆம் வீடு அப்படிங்கிறது உணர்ச்சி சம்பந்தமான விஷயத்தை குறிக்குது. இதுதான் அந்த காதல் அப்படிங்கிறது 5ஆம் பாவத்தை வந்து சொல்லுவாங்க. 7 அப்படிங்கிறது ஒருவர் இன்னொருவரோட சேருதல், அதாவது திருமணம் அப்படிங்கிறது 7ஆம் வீடு அல்லது 7ஆம் பாவம். இந்த 5 அப்படிங்கிறது தான் காதல் அல்லது இயற்கை அல்லது உணர்ச்சிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் அந்த 5ஆம் வீடு. இப்ப ஒருவருக்கு சுக்கிர தசை நடக்குதுங்க. ஒருவருடைய ஜாதகத்துல பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர தசை நடக்குது. சுக்கிரன் வந்து 3, 6, 9, 12 அப்படிங்கிற ஒரு பாவத்தை வந்து இயக்குறார். தசாநாதனான சுக்கிரன் வந்து இந்த பாவங்களை வந்து இயக்குறார். அதுக்கடுத்து பாருங்க, புதன் புத்தி நடக்குது. புதன் புத்தி பாருங்க, இப்ப சுக்கிர தசையில புதன் புத்தி அப்படிங்கிறது ஒரு ஜாதகருக்கு நடக்குது. அப்ப இந்த புதன் புத்தி பாருங்க, முற்றிலும் ஒற்றைப்படையா இருக்கு. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த 3ஆம் பாவம் 5ஆம் பாவம் வந்து இயங்கு.
கூடவே லக்னமும் இயங்குது. இந்த லக்னம் அப்படிங்கிறது ஜாதகருடைய சிந்தனை, 3 அப்படிங்கிறது ஜாதகருடைய மனசு, 5 அப்படிங்கிறது இந்த காதல் சம்பந்தமான விஷயங்கள். அப்ப இந்த புதன் புத்தியில ஜாதகருக்கு காதல் சம்பந்தமான அந்த சூழல் நிச்சயமாக வந்து ஏற்படும். நிச்சயமா ஜாதகர் வந்து இந்த புதன் புத்தியில காதலிப்பார் அப்படிங்கிறத நம்ம அடிச்சு சொல்லிடலாம். அப்ப இந்த காதல் வந்து எந்த அளவுக்கு நீட்டிக்கும், நீண்டும், அல்லது அடுத்து வரக்கூடிய புத்தி வந்து சப்போர்ட் பண்ணுதா இல்லையா, அதுதான் வந்து கேள்வியே இந்த இடத்துல. அப்ப அடுத்து பாருங்க, உங்களுக்கு கேது புத்தி வந்து வருது. இந்த ஜாதகத்துல சுக்கிர தசையில புதன் புத்தி, அதுக்கு அடுத்து வரிசையா புதனுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கேது புத்தி வருது. அப்ப கேது வந்து உங்களுக்கு 4 8 12ஆம் பாவத்தை இயக்குறாரு. கேது வந்து 4 8 12ஆம் பாவத்தை இயக்குறாரு அப்படின்னா இந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த கேது புத்தி வந்து, அதாவது புதன் புத்தியில ஜாதகர் எந்த அளவுக்கு வந்து விட்டு கொடுக்கும் தன்மையோட இருந்தாரோ, இந்த கேது புத்தி வந்த உடனே ஜாதகருக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய சிக்கல்கள் வந்து ஏற்படும். இந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ரிலேஷன்ஷிப் சம்பந்தமான விஷயத்துல ஜாதகருக்கு நிறைய வந்து சிக்கல்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாம ஜாதகர் வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவார். சந்தேகப்படுறனால இந்த 4ஆம் பாவம் வந்து இயங்குங்க. இந்த 4ஆம் பாவம் இயங்குனாலே 5ஆம் பாவத்தை வந்து கட் பண்ணி விட்டுரும். இந்த 4ஆம் பாவம் அப்படிங்கிறது 5ஆம் பாவத்தை வந்து துண்டிக்கும் அப்படின்னு அர்த்தம். நல்லா பாருங்க. ஏன் அப்படின்னா இந்த 5ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீடு தான் 4. இங்க பாருங்க, இது 5 காதல், 5ஓட 12ஆம் வீடு அப்படிங்கிறது 4ஆம் பாவமா போயிருது இல்லையா? அதனால இந்த 4 இயங்குனாலே இந்த காதல் அப்படிங்கிறது கட்டாயிரும். அப்ப ஜாதகர் வந்து இந்த உணர்ச்சி சம்பந்தமான விஷயத்துல இருந்து வெளியே வந்து செயற்கைத்தனமா நடந்துப்பாரு. இந்த 8 12 அப்படிங்கிறது சிக்கல் ஏற்படும். சிக்கலுக்கு சம்பந்தமான கிரகமே இங்க வந்து புத்திநாதனா வர்றாரு அப்படிங்கிறனால இந்த விஷயம் அப்படிங்கிறது நடக்கும் இந்த இடத்துல. அப்ப திசை வந்து 3 6 9 12 நடத்துறதுனால இந்த 6 12ம் கூடவே சேர்ந்து உங்களுக்கு வந்து அமையும். இந்த 6 12 அப்படிங்கிறது கூடவே சேர்ந்து வந்து உங்களுக்கு வந்து ஓடுன்னு வச்சுக்கிறீங்களேன், அது மாதிரி. அப்ப இந்த இடத்துல ஜாதகருக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த 4 8 12 6 12 எல்லாமே சேர்ந்து இயங்குறனால இந்த இடத்துல ஜாதகருக்கு அந்த காதல் சம்பந்தமான விஷயத்துல ஒரு விரக்தி ஏற்படும். விரக்தி ஏற்பட்டு இந்த இடத்துல வந்து காதல் வந்து தோல்வியில போய் முடிஞ்சிடும். கண்டினியூ ஆகுமா சார் அப்படின்னா, கேது வந்து துண்டிக்கும் கிரகம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். கேது புத்தியில முற்றிலுமாக கேது பகவான் வந்து அதை துண்டிச்சு விட்டுருவாரு அப்படிங்கிற மாதிரி. அப்ப கேது உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்த வந்து, அதாவது கேதுவினுடைய குணாதிசயம் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரியான பாவங்களினுடைய இயக்கம் வந்து அதுக்கு தகுந்த ஒரு சூழலும் நடந்துச்சு அப்படின்னா அந்த விஷயங்கள் கொஞ்சம் விரைவாகவே செயல்படும் சார். கேதுனுடைய தன்மை என்ன, சிக்கல் ஏற்படுத்துறது, துண்டித்தல். இப்ப ஜாதகர் இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுட்டு இருந்தாரு, காதல் பண்ணிட்டு இருந்தார், ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தார். இமிடியேட்டா அதை வந்து கட் பண்ணி விட்டுரும். அப்ப நம்ம சொல்லலாம், சார் எனக்கு 5ஆம் இடத்துல வந்து கேது இருக்காரு சார், எனக்கு 5ஆம் இடத்துல கேது இருக்காரு. அப்ப எனக்கு வந்து இது மாதிரியான காதல் சம்பந்தமான தோல்வி, காதல் சம்பந்தமான பிரச்சனை நடக்குமா அப்படின்னா, வெறும் கேது 5ஆம் இடத்துல இருக்கிறனால அந்த விஷயம் எல்லாம் நடக்காது சார். முதல்ல கேது புத்தியா வருதா, கேது திசையா வருதா அப்படின்னு பார்க்கணும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, கேது இயக்கக்கூடிய பாவங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப கேது வந்து உதாரணத்துக்கு இந்த இடத்துல புதன் வச்சிட்டு இருக்கக்கூடிய அதே பாவங்களை இயக்குறாருன்னு வச்சுக்கிறேங்க. இந்த இடத்துல வந்து காதல் துண்டிப்பு அப்படிங்கிறது ஏற்படாது. இந்த இடத்துல காதல் துண்டிப்பு ஏற்படாது. பட் இருந்தாலும் அந்த சந்தேகம் அப்படிங்கிறது அப்பப்போ வரும். ஏன்னா கேது வந்து சந்தேக கிரகம் அப்படிங்கிறனால இந்த சந்தேகம் சம்பந்தமான விஷயங்கள் அப்பப்போ வரும். பட் இருந்தாலும் அது ஒரு முற்றிலுமாக பிரேக்கப் அப்படிங்கிறதுக்கு போகாது சார், பிரேக்கப்புக்கு போக. ஆனா இந்த இடத்துல அது நிச்சயமா பிரேக்கப் சம்பந்தம், ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் அப்படிங்கிறது இந்த இடத்துல போயிடும். ஆனா சொல்லுவாங்க, சார் நான் 2 வருஷமா 3 வருஷமா ஒருத்தரை வந்து லவ் பண்ணிட்டு இருந்தேன், ரொம்ப அந்யோன்யமா தான் நாங்க இருந்தோம். ஆனா இம்மிடியட்டா கடந்த ஒரு 3 மாதமாக எங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை சரியில்லை, ரிலேஷன்ஷிப் வந்து சரியில்லை, எதை தொட்டாலும் வந்து சந்தேகப்படுறாரு, சிக்கலாவே பேசிக்கிட்டு இருக்காருன்னா அது இதுதான் காரணம். கேது வந்து 4 8 12 வந்து இயக்குது, அல்லது 6 8 12 இயக்குது, 4 அல்லது 6, 4 6 8 12 வந்து இயக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்ப இது வந்து உங்க ஜாதகத்துல இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அப்ப எப்படி பார்க்கணும் அப்படின்னா டிகிரி வைஸா கணிக்கணும். ஒவ்வொரு கிரகம் எந்த டிகிரியில இருக்கு, எந்த நட்சத்திரத்துல இருக்கு, ஒவ்வொரு பாவம் எந்த நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு டிகிரி வைஸா நம்ம கணிச்சாதான் இப்ப நடக்கிற புத்தி என்ன, திசை என்னன்னு பார்த்து நம்மளுக்கு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது கண்டினியூ ஆகுமா அல்லது பிரேக்கப் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்ல முடியும். அப்ப தொடர்ந்து எங்களுடைய யூடியூப் வீடியோஸை வந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இது மாதிரி நிறைய இம்பார்ட்டன்ட் மற்றும் சுவாரஸ்யமான வீடியோஸ்களை நம்ம வந்து பதிவிட்டு வர்றோம். அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.